சென்னை கிண்டியில் உள்ள கலைஞர் நூற்றாண்டு உயர் சிறப்பு மருத்துவமனைக்கு நேரில் சென்று முதலமைச்சர் mk stalin திடீர் ஆய்வு மேற்கொண்டார். அப்போது அவசர பிரிவில் சிகிச்சை பெற்று வரும் நோயாளிகளின் உடல்நிலை குறித்து விசாரித்ததோடு நோயாளிகளின் உறவினர்களுடன் உரையாடினார். மேலும் நரம்பியல் சிகிச்சை பிரிவிற்கும் சென்று அங்கு உள்ள நோயாளிகளை சந்தித்து அவர்களுக்கு வழங்கப்படும் இயன்முறை சிகிச்சைகளையும் பார்வையிட்டார். இதனைத் தொடர்ந்து நோயாளிகளுக்கு உணவு வழங்கப்படும் உணவு கூடத்திற்கு சென்று நோயாளிகளுக்கு வழங்கப்படும் உணவின் தரத்தினை சுவைத்து பார்த்து ஆய்வு செய்தார். மேலும் அதிக எண்ணிக்கையில் நோயாளிகள் வந்து செல்லும் இந்த மருத்துவமனைக்கு கூடுதல் மருத்துவர்கள், செவிலியர்கள் மற்றும் பராமரிப்பு பணியாளர்களை நியமிக்குமாறும் டயாலிசிஸ் சிகிச்சை பிரிவிற்கு கூடுதல் டயாலிசிஸ் இயந்திரங்களை வழங்குமாறும் ஆணையிட்டார்.
இங்கே இந்த ஹாஸ்பிட்டலை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நல்லா ட்ரீட்மெண்ட் பண்ணுறாங்க. ஆக்சுவலாக இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சிஎம் சார் வந்திருந்தார். டாக்டர்ஸ் ஆகட்டும், நர்சஸ் ஆகட்டும், attenders, technicians, even lift operators எல்லாருமே ரொம்ப நல்லா ட்ரீட் பண்ணுறாங்க பேஷண்ட்ஸை. பேஷண்ட்ஸ் இதனாலே பாதி குணமாயிடுவாங்க கண்டிப்பாக. அதே மாதிரி இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு டென்ஷனும் கிடையாது. ஒரு பேஷண்ட் ஆகட்டும், அட்டெண்டர் ஆகட்டும், எல்லாம் க்ளீனாக ஒன்று ஒன்றுத்துக்கும் வரைமுறை போட்டு இப்படி போகணும் அப்படி போகணும்னு யாரை கேட்டாலும் சொல்கிறாங்க. அந்த வகையில் இந்த ஹாஸ்பிட்டல் ரொம்ப நல்லா இருக்கு. இந்த ஹாஸ்பிட்டலில் எல்லா அட்வான்ஸ் ஃபெசிலிட்டிஸும் இங்கே இருக்கு. இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் வந்து எல்லாமே இங்கே ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. 1.5 months before என் ஹஸ்பண்டை கூட்டிகிட்டு வரும்போது இங்கே ரொம்ப கிரிட்டிக்கலாக இருந்தார். கொண்டு வரும்போது கஷ்டம் தான் சொல்லிட்டாங்க. பட் ஆனால் இங்கே கொடுத்த ட்ரீட்மெண்ட்லேயே அவர் நல்லபடியாக பொழைச்சி வந்துட்டு இன்னைக்கு அவர் நடந்து அவர் வேலையை அவர் செஞ்சுட்டு இருக்காரு. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இதுக்காக ரொம்ப ரொம்ப ஸ்டாலின் சாருக்கு ரொம்ப thanks பண்ணுறோம்.